வணக்கம் அன்பான சகோதரிகளே, சகோதரர்களே. நாம் அனைவரும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் விரைவில் விடை கிடைக்க வேண்டும் என்ற ஆவலில் இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது? கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. இது சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கில் இருக்கிறது. கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. இந்த வசனம் தாவீது சொன்ன வார்த்தை. தாவீது ஒரு பெரிய ராஜா தான். ஆனால் ராஜ்யத்துக்கு முன்பாக அவன் ஒரு ஓடிச் செல்லும் மனிதனாகவே இருந்தான். சவுல் அவனை கொல்ல முயன்று கொண்டிருந்தான். ஆனால் தாவீது பதிலடி கொடுக்கவில்லை, காத்திருந்தான். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய வேண்டுதல்களை வைத்துவிட்டு நாங்கள் இன்னும் விடை கிடைக்கவில்லையே என்று காத்திருக்கிறோம். நம் நமது உடல் நோயினால் நாங்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்து எப்போது இந்த நோய் தீரும் என்று காத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் திருந்த மாட்டார்களா அப்படி என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லது நம்முடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, அது தீரவே தீராதா அப்படி என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கேள்விகள் வரும்போது நாம் தாழ்ந்து தாழ்ச்சி அடைய நேரிடும். ஆனால் அங்கதான் கர்த்தர் பேசுகிறார். என்ன சொல்கிறார்? திடமனதாயிரு, நான் உறுதி உன் இருதயத்தை நான் உன் இருதயத்தை ஸ்திரமாக்குவேன். ஸ்திரமாக்குதல் என்றால் உறுதிப்படுத்துவேன், நிலைப்படுத்துவேன் என்ற அர்த்தம். நான் உன் இருதயத்தை உறுதியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்காக காத்திருந்தவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போனது இல்லை. ஆபிரகாம் நிறைய வருஷங்கள் கழித்துத்தான் கர்த்தர் சொன்னார், காத்திருந்தான், குழந்தை கிடைத்தது. அதாவது கிட்டத்தட்ட நூறு வயதுல. யோசேப்பு ஒன்பது வருடம் சிறையில் இருந்தான், கர்த்தருக்காக காத்திருந்தான். அதற்கு பிறகுதான் அவன் ஒரு பெரிய உயர்ந்த அதிகாரியாக நியமிக்கப்பட்டான். நோவா கர்த்தர் சொன்னதற்காக காத்திருக்கிறார். வெள்ளம், ஏன்னா நோவா காலத்துல மழை என்ற ச விஷயமே இல்லை, பனிதானாம் பெய்தது. அப்ப இல்லாத ஒன்று வரும் என்று அவன் காத்திருக்கிறான் பேழையை செய்துட்டு. அப்ப வெள்ளம் வருவதற்காக நோவா காத்திருந்தான், ஆனால் நடந்தது. இன்று நீங்களும் காத்திருக்கிறீர்களா? நீங்கள் உங்கள் இதயம் உடைந்திருக்கலாம். கண்ணீர் விட்டுக்கொண்டு நீங்கள் ஆண்டவரே இன்னும் இந்த துன்பம் எனக்கு எத்தனை நாளைக்கு என்று அவரை நோக்கி சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மிடம் சொல்லுகிறார், இன்னும் சிறிது காலம் காத்திரு, நான் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உங்கள் எல்லோரிடமும் ஒரு விஷயம் கேட்டுக்கொள்கிறேன். மனிதரிடம் அல்ல, பணத்திடம் அல்ல, மருத்துவரிடம் அல்ல, கர்த்தருக்கே காத்திருங்கள். அவர்தான் தாமதிக்கிறார் போல தெரிந்தாலும் சொன்ன வார்த்தையை அவர் மீறமாட்டார். அது தவறுவதும் இல்லை. நாம் காத்திருக்கும் போது அவர் நமக்குள் வேலை செய்கிறார். ஆண்டவரே, நாங்கள் சில சமயம் சோர்வடைந்து போகிறோம். நம் கண்ணீர் வழிந்த போதும் காத்திருக்க எங்களை வலிமைப்படுத்துங்கள் தேவனே. உங்கள் நேரத்திலே, உங்கள் விருப்பப்படி, உங்கள் திட்டப்படி, உங்கள் மகிமைக்காக நம் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய போகிற காரியங்களை நாங்கள் திடமனதோடு அந்த காரியத்திற்காக காத்திருக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே பிரார்த்திக்கிறோம். ஆமேன்.